ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பக்கால் கௌரி பகுதிகளுக்கிடையே செனாப் நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் திறந்து வைத்தார். இது உலகின் மிக உயரமான ரயில் பாலமாகும். பூகம்பம், வெடிகுண்டு தாக்குதலை சமாளிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் இன்ஜினியரிங் அதிசயம் என்று போற்றப்படுகிறது. செனாப் பாலம் உருவான பின்னணி தற்போது வெளியாகி இருக்கிறது. செனாப் நதியின் குறுக்கே பாலம் கட்டும் பணி கடந்த 2004ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. சிமெண்ட் தூண்களால் கட்டப்பட்ட இந்த பாலத்தின் உறுதித்தன்மையில் கேள்வி எழுந்ததால் பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டன. இதைத் தொடர்ந்து பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் நிறுவனத்தின் சிவில் இன்ஜினியரிங் துறை பேராசிரியை மாதவி லதாவின் உதவி கோரப்பட்டது. பாறை கட்டுமானத்துறை நிபுணரான அவர் செனாப் நதி பகுதிக்கு தனது குழுவினருடன் சென்று விரிவான ஆய்வு நடத்தினார். அங்குள்ள பாறைகளின் தன்மையை ஆய்வு செய்த மாதவி இரும்பு தூண்களால் பாலத்தை கட்ட பரிந்துரை செய்தார். பாறைகளின் இடுக்குகள், பிளவுகளை அஸ்திவாரமாக பயன்படுத்தி கட்டுமான வரைபடத்தை அவர் தயார் செய்தார். இதன்படி பாறைகளின் இடுக்குகளில் பிரம்மாண்ட இரும்பு தூண்கள் நிறுவப்பட்டு பிரத்யேக சிமெண்ட் கலவையால் மூடப்பட்டன. சில இடங்களில் பாறைகள் மிக ஆழமாக துளையிடப்பட்டு இரும்பு தூண்கள் பொருத்தப்பட்டன. இதன் காரணமாக உலகின் மிகவும் வலுவான பாலங்களில் ஒன்றாக செனாப் ரயில் பாலம் கம்பீரமாக எழுந்து நிற்கிறது. ரிக்டர் அலகில் 8 என்ற அளவுக்கு பூகம்பம் ஏற்பட்டால் கூட பாலத்திற்கு சிறு சேதம் கூட ஏற்படாது. 40 கிலோ வெடிகுண்டுகளால் தாக்குதல் நடத்தினால் கூட தகர்க்க முடியாது. பாலத்தின் சில தூண்கள் சேதமடைந்தாலும் பாலம் உடையாது. 266 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசினால் கூட பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படாது. இந்த பாலம் 120 ஆண்டுகள் நீடித்து நிலைத்து நிற்கும் என்று தரச்சான்று அளிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் முன்னணி கட்டுமான நிறுவனமான ஆப்கான்ஸ் பெண் என்ஜினியர் மாதவி லதாவின் கட்டுமான வரைபடம் தொழில்நுட்பங்களை பின்பற்றி செனாப் பாலத்தை பிரம்மாண்டமாக கட்டி எழுப்பியுள்ளது. இந்த பாலத்திற்காக மாதவி லதா தனது 17 ஆண்டுகால வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளார். இதற்காக இந்திய அறிவியல் நிறுவனம் அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளது. IISc நிறுவனம் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் செனாப் பாலத்தை கட்ட மாதவி லதாவும் அவரது குழுவினரும் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கியுள்ளனர். மிகவும் சவாலான மலைப்பகுதிகளில் பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. சரிவான மலைகளில் பாறைகளையே அஸ்திவாரமாக பயன்படுத்தி பிரம்மாண்ட இரும்பு பாலத்தை கட்டியுள்ளனர். மாதவி லதா மற்றும் அவரது குழுவினரின் சாதனைக்காக பெருமிதம் கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யார் இந்த மாதவி லதா? ஆந்திராவின் பிரகாசம் மாவட்டம் ஏடுகுண்டலப்பாடு என்ற சிறிய கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் மாதவி லதா பிறந்தார். அங்குள்ள அரசு பள்ளியில் அவர் கல்வி பயின்றார். மருத்துவராக வேண்டும் என்பது அவரது கனவு. ஆனால் போதிய பண வசதி இல்லாததால் பெற்றோரின் அறிவுரைப்படி இன்ஜினியரிங் துறையை அவர் தேர்வு செய்தார்.
ஆந்திராவில் உள்ள ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் அவர் பிடெக் படித்தார். பின்னர் வாரங்கல்லில் உள்ள NIT கல்வி நிறுவனத்தில் எம்டெக் படிப்பை நிறைவு செய்தார். அதன் பிறகு சென்னை IIT கல்வி நிறுவனத்தில் பாறை பொறியியல் துறையில் PhD பட்டம் பெற்றார். கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் பெங்களூருவில் உள்ள இந்திய அறிவியல் நிறுவனத்தின் சிவில் இன்ஜினியரிங் துறை பேராசிரியையாக மாதவி லதா பணியாற்றி வருகிறார். உலகின் மிக உயரமான வலுவான செனாப் ரயில் பாலத்தை வடிவமைத்து ஒட்டுமொத்த உலகின் கவனத்தையும் இந்தியாவின் பக்கம் அவர் திரும்ப வைத்துள்ளார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.